ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மாதந்தோறும் ஏகாதசி வருகிறது. ஆனால் மார்கழியில் வரும் ஏகாதசி மட்டும் வைகுண்ட ஏகாதசி என அழைக்கப்படுகிறது. என்ன காரணம்? அதை பற்றி இப்பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஏகாதசி என்பதற்கு 11ஆம் நாள் என்பது பொருள். பூலோகத்தில் ஒரு ஆண்டு என்பது தேவலோகத்தில் ஒரு நாள் ஆகும். அதன்படி மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நேரமாகும். இது நாராயணர் அரித்துயிலிருந்து விழித்தெழும் மாதம். அதனால்தான் இந்த மாதத்தில் வரும் ஏகாதசி தனிச்சிறப்பு பெறுகிறது. மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை பாடி திருமாலை பின்தொடர்பவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்பது ஐதீகம். பெருமாளின் திருநாமத்தை ஓம் நமோ நாராயணா என்று ஜபித்து கொண்டு உண்ணாவிரதம் இருந்து இரவில் கண் விழித்து இருப்பவர்களுக்காக சொர்க்க வாசலை திறந்து வைத்து கொண்டு காத்திருக்கிறார் இறைவன். மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசியில் மட்டும்தான் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. மற்ற நாட்களில் மூடியே உள்ளது. இதற்கு என்ன காரணம்? இதற்கு ஒரு கதையும் உள்ளது. அதையும் பார்க்கலாம். அசுரவதத்தை முன்னிலைப்படுத்தி பல பண்டிகைகள் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் வைகுண்ட ஏகாதசியும் ஒன்று. முரண் என்றொரு அசுரன் இருந்தான். தான் பெற்ற தவ வலிமையால் தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்தி வந்தான். அதோடு எல்லா உலகங்களையும் தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் தேவலோகத்தின் மீது படையெடுத்தான். முரணை எதிர்கொள்ள முடியாத இந்திரன் சிவபெருமானிடம் முறையிட்டார். அவரோ திருமாலிடம் அனுப்பி வைத்தார். இந்திரன் தேவர்களுடனும் முனிவர்களுடனும் திருமாலிடம் சென்று தஞ்சமடைந்தார். அவர்களை காக்கும் பொருட்டு இந்திரன் மற்றும் தேவாதி தேவர்கள் புடைசூழ முரணுடன் திருமால் போரிட்டார். தனி ஒருவனாக நின்று அனைவரையும் சிதறி ஓட செய்த முரண் திருமாலுடன் கடுமையாக போரிட்டான். பல ஆண்டுகள் கடுமையாக போர் நடந்த போதிலும் முரணை அழிக்க முடியவில்லை. இதனால் களைப்படைந்த திருமால் இமயமலையில் உள்ள ஒரு குகையில் படுத்து உறங்கிவிட்டார். அவரை பின்தொடர்ந்து வந்த முரண் குகைக்குள் உறங்கிக் கொண்டிருந்த திருமாலை கொல்வதற்காக தன் உடைவாளை உருவினான். அப்போது திருமாலிடமிருந்து தர்ம தேவதை கன்னியாக வெளிப்பட்டு அவனை எதிர்த்து நின்றாள். பெண் சக்தியை அழிக்க அசுரன் நெருங்கும் பொழுது அந்த பெண்ணிடமிருந்து ஹும் என்ற சப்தம் மட்டுமே எழுந்தது. அதுவே அந்த அசுரனை எரித்து சாம்பலாக்கியது. உறக்கத்தில் இருந்து எழுந்த பெருமாள் ஏகாதசி என்று அந்த சக்திக்கு பெயரிட்டார். அதோடு உன்னை வழிபடுவோருக்கு வைகுண்டம் அளிப்பேன் என்றும் வரம் தந்தார். இந்த நாள் முதல் ஏகாதசி விரதம் ஆரம்பமானது.